நான் ஒரு MANIFESTATION பண்ணேன். அந்த MANIFESTATION பண்ணி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் அதுக்கான ரிசல்ட் எனக்கு கிடைக்கவே இல்லை. நானும் 2 வேளை பல்லு விளக்குறேன், 3 வேளை குளிக்கிறேன், 4 வேளை சாமி கும்பிடுறேன், எல்லா லா ஆஃப் அட்ராக்ஷனோட MANIFESTATION டெக்னிக்கையும் ட்ரை பண்றேன். நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப பாசிட்டிவா இருக்கேன். அதே மாதிரி அந்த விஷயம் நடந்து முடிஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணி என்னோட எமோஷனை வச்சு நான் MANIFESTATION பண்ணேன். ஆனா அந்த MANIFESTATION எனக்கு நடக்கவே இல்லை. ஏன் நடக்கல அப்படின்னு என்னைக்காவது நீங்க யோசிச்சு பார்த்திருக்கிறீங்களா? இந்த MANIFESTATION ஏன் நடக்கல அப்படிங்கிறத என்னைக்காவது அனலைசிஸ் பண்ணிருக்கிறீங்களா? உங்களுடைய இன்னர் எமோஷன் வந்து அந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கு தயாராகவே இல்லை. நீங்க பண்ண MANIFESTATION அவுட் சைடு எமோஷனை வச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணிருக்கீங்க. உங்களோட இன்னர் எமோஷன் அந்த மேனிஃபெஸ்டேஷனோட கனெக்ட் ஆகவே இல்லை. ஒருவேளை நீங்க ஆசைப்பட்ட அந்த MANIFESTATION உங்களுக்கு ரிசீவ் ஆயிருந்தா உங்க மனநிலை அதை ரிசீவ் பண்றதுக்கு தயாராகவே இருந்திருக்காது. ஏன் இப்ப கிடைக்கல அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். உங்க மேனிஃபெஸ்டேஷனுக்கு நீங்க தயாராகணும் அப்படின்னா, எக்ஸாம்பிள் ஒரு 5 லட்சம் ரூபாய் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மேனிஃபெஸ்ட் பண்றீங்க. இந்த 5 லட்சம் எதை சார்ந்து இருக்கு? பணத்தை சார்ந்து இருக்குது. நீங்க பணத்து மேல வச்சிருக்கிற ஹேபிட், அது மேல இருக்கிற எண்ணங்கள் வந்து மோசமா இருக்கு. அப்போ யூனிவர்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நீங்க இன்னும் அந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கு நீங்க சஸ்டைன் ஆகல, உங்களோட இன்னர் எமோஷன் வந்து அதுக்கு ப்ரிப்பேர்டா இல்ல. நீங்க ப்ரிப்பேர் ஆகி வாங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன், உங்களுக்கு வேணுங்கிறது எல்லாத்தையும் நான் தரேன் அப்படின்னு யூனிவர்ஸ் உங்ககிட்ட சொல்லுது. ஸோ MANIFESTATION பண்ணும்போது நம்மளுடைய ஃப்ரீக்வன்சி லெவலும் யூனிவர்ஸோட ஃப்ரீக்வன்சி லெவலும் ஒரே லெவல்ல கனெக்ட் ஆகணும். உங்களோட இன்னர் எமோஷன் எப்ப தயாராகுதோ அப்பதான் நீங்க ஆசைப்படுற MANIFESTATION உங்களுக்கு கிடைக்கும். நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.